சர்வசக்திக்கு என் வணக்கம். எல்லா அவன் துணை. காரக ஜோதிடம் அரியலூர் திருஞான ஜோதிடர். இந்த எண்கணிதம் தமிழ் எண் ஜோதிடம், இதற்கு பெயர் வந்து நவக்கிரக தமிழ் எண் ஜோதிடம் என்று வைத்துள்ளேன். ஆனால் என்னுடைய வீடியோக்கள் வந்து காரக ஜோதிடம் அரியலூர் அப்படின்னு போட்டிருப்பேன். ஆனால் காரக ஜோதிடம் அரியலூர் என்ற மூலமாக இந்த நவக்கிரக தமிழ் ஜோதிடத்தை ஆய்வு செய்து இதை நான் சொல்லி வருகின்றேன். ஏன் சொல்லி வருகின்றேன்? இது என்னால் உருவாக்கப்பட்டது. அதனால் இது வந்து இந்த வீடியோ இந்த என்னுடைய சேனல் மூலமாக நான் சொல்லப்பட்டு வருகின்றேன். எல்லாமே வார்த்தை அடிப்படையில் 12 சாணத்துக்கும் நவக்கிரகம் 9க்கும் 20 நட்சத்திரத்துக்கும் இந்த வார்த்தையை நான் சொல்லக்கூடிய வார்த்தை அத்தனையுமே ஜோதிட பிரகாரம் நடந்து கொண்டு இருப்பதால் இதை வார்த்தை அடிப்படையில் சொல்லுகின்றேன். அதாவது சொலவு, சொலவு என்ற ஒரு வார்த்தை வந்து அதாவது 20-30 வருஷம் ஆச்சு முடிஞ்சு. ஆனால் சொலவு என்ற ஒரு வார்த்தை முறம், அது சொலவுனா முறம் தான். அந்த வரகு செழிப்பதற்கு அது சொலவுன்னு சொல்லுவாங்க. சொலவு, சொலவு என்ற வார்த்தைக்கு வந்து 3 எழுத்து. அந்த 3 எழுத்துக்குரிய எழுத்து 5 4 7 எல்லாம் கூட்டாக 16. அதோடைய விதி என்பது 7. அப்போ சொலவு, சொலவோட விதியின் 7. சொலவுக்கு சொலவுனா முறம் தான். அதாவது திணை, வரகு இதெல்லாம் நேம்புவாங்கன்னு சொல்லுவாங்க. அது நான் நேம்புவாங்கன்னு என்னுடைய காதில் பட்டுச்சு. அதனால் நான் வார்த்தை சொல்லப்பட்ட வார்த்தை தான் நேம்புன்னு சொலவுன்னு சொல்லுவாங்க. அதை நேம்புறதுக்குன்னு பேர். ஆனால் வந்து சொலவு, சொலவு என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் 7. அப்போ சொலவுக்கு வந்து 3 எழுத்து. அந்த 3 எழுத்துக்குரிய இந்த 5 4 7 எல்லாம் கூட்டாக 16. அதோடைய விதி என்பது 7. அப்போ சொலவு, சொலவோட விதியின் 7. அடுத்து அந்த முறம், முறத்துக்கு வந்து நான் 3 எழுத்து. அந்த 3 எழுத்துக்குரிய எண்ணிக்கை 3 8 7 எல்லாம் கூட்டாக 19 18. அதனுடைய விதி என்பது 9. அப்போ முறம், முறத்தோட விதியில் 9. முறம் என்பது அதான் முறம்தான். அது நேம்புற முறம் தான். அரிசி, பருப்பு, சோளம் எல்லாத்தையும் நேம்புறதுக்கு பேர் வந்து முறம்னு பேர். முறம், முறத்துக்கு வந்து விதியின் 9. அடுத்து அந்த சுலகு, சுலகுன்னு சொல்லுவாங்க. சொலவு, சொலவுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதான் சுலகு என்ற ஒரு வார்த்தைக்கு வந்து 3 எழுத்து. அந்த 3 எழுத்துக்குரிய எண்ணிடம் 5 7 3 எல்லாம் கூட்டாக 15. அதோடைய விதி என்பது 6. சுலகு, சுலகுக்கு வந்து விதி எண் 6. அந்த சொலவு என்ற வார்த்தை தான் சுலகுன்னு சொல்லுவாங்க. அதனால் சுலகுக்கு வந்து 3 எழுத்து. அந்த 3 எழுத்துக்குரிய எண்கிறது 5 7 3 எல்லாம் கூட்டாக 15. அதோடைய விதி என்பது 6. சுலகு, சுலகுக்கு வந்து விதியின் 6.
அடுத்தது வந்து புடைத்தல். புடைத்தலுக்கு வந்து 5 எழுத்து, 5 எழுத்துக்குரிய விதியின் 5, அதற்குரிய எண்ணிடம் 2 9 4 7 1 இதெல்லாம் கூட்டாக 23, அதோடைய விதி என்பது 5. அப்போது புடைத்தல் எல்லாத்தையும் எல்லா பொருளையும் புடைக்கக்கூடியது முறம்தான். அதுக்கு தான் முறம். முறத்துக்கு வந்து விதியின் 5. இப்போ முறை என்பதெல்லாம் முன்னால் ஏற்கனவேலாம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாலாம் மூங்கி குச்சால் முறம் சுலவெல்லாம் செய்வாங்க. இப்போ தான் அப்படி இல்லை. இப்போ எல்லாம் நவீன முறையில் புடைக்கிறது சுலகு முறம் எல்லாமே வந்து நவீனத்தில் வந்து செய்யப்பட்டு வருகிறது. அதுக்கு வந்து அந்த முறை வந்து வேலைக்கு ஆகாது. உண்மையிலே மூங்கி குச்சால் முறம் சுலவெல்லாம் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். அதனால் போட்டு புடைச்சாதான் எல்லாமே நல்லாயிருக்கும். அதான் புடைத்தல். புடைத்தலுக்கு வந்து 5, விதியின் 5. அப்போ புடைத்தலுக்கு வந்து விதியின் 5, அதற்குரிய எண்ணிடம் 2 9 4 7 1 இலா கூட்டாய் 23, அதோடைய விதி என்பது 5. புடைத்தல். புடைத்தலுக்கு வந்து விதியின் 5. அடுத்து அந்த கவனம். கவனத்துக்கு 4 எழுத்து. அந்த 4 எழுத்துக்குரிய எண் 1 5 9 7 இதெல்லாம் கூட்ட 22, அதோடைய விதி என்பது 4. அப்போ கவனம். கவனத்துடைய விதி எண் 4. கவனம் என்று 4ஆம் இடத்து பலன் கவனமாக இருக்கும். யாருக்குமே சரி கவனமாக இருக்கக்கூடிய எண்கணிதம் விதியின் 4 தான். அந்த 4ஆம் இடம் வந்து ரொம்ப கவனமாக பார்த்து கவனமாக செய்யும். எல்லா மனிதர்களுக்கும் அதுதான். அடுத்தது வந்து கருவும். கருவிக்கிட்டே இருக்காங்களா, அதுக்கு பேர் தான் கருவும். கருவும் என்ற வார்த்தைக்கு 4 எழுத்து. அந்த 4 எழுத்துக்குரிய எண் 1 5 7 7 எல்லாம் கூட்ட 20, அதோடைய விதி என்பது 2. கருவும். கருவும் என்ற வார்த்தைக்கு விதியின் 2. அடுத்து அந்த உரல். உரலுக்கு வந்து 3 எழுத்து. அந்த 3 எழுத்துக்குரிய எண்ணிக்கை தான் 3 3 1 எல்லாம் கூட்டா 7. அப்போ உரல் வந்து ஏழாம் எழுத்து பலன், ஏழாம் முறையாக வருகின்றது உரல். அடுத்தது கள்ளம். கள்ளம் கபடம் என்று சொல்கிறோம் இல்லையா, அதான் கள்ளம். கள்ளத்துக்கு வந்து 4 எழுத்து. அந்த 4 எழுத்துக்குரிய எண் 1 4 7 7 எல்லாம் கூட்டாக 19, அதோடைய விதி என்பது 1. அப்போ கள்ளம். கள்ளத்துடைய விதியின் 1. அடுத்து அந்த கபடம். கபடத்துக்கு வந்து 4 எழுத்து. அந்த 4 எழுத்துக்குரிய எண் 1 9 5 7 எல்லாம் கூட்ட 22, அதோடைய விதி என்பது 4. கபடம். கபடத்துடைய விதியின் 4, கள்ளத்துடைய விதியின் 1. அப்போ வந்து ரெண்டையும் சேர்த்தா கள்ளம் கபடம் என்ற வார்த்தை எல்லாத்தையும் கூட்டினா அதோடைய விதியின் 5ஆக வரும். அதில் இப்போ வந்து கள்ளம் விதியின் 1, கபடத்துடைய விதியின் 4. நாலாவது விதி என்கிறது கபடமாக நிலைக்கு தோன்றும். அப்போ கபடத்துக்கு வந்து 4 எழுத்து. அந்த 4 எழுத்துக்குரிய எண் 1 9 5 7 எல்லாம் கூட்டா 22, அதோடைய விதி என்பது 4. அப்போ கபடம். கபடத்துக்கு வந்து விதியின் 4. அடுத்தது மாந்திரீகம். மாந்திரீகம். மாந்திரீகத்துக்கு வந்து 6 எழுத்து, அதற்குரிய விதியின் 4. அப்போ மாந்திரீகத்துக்கு வந்து எண்கணிதம் 8 5 8 2 1 7 எல்லாம் கூட்டா 31, அதோடைய விதி என்பது 4. அப்போது மாந்திரீகம் என்ற வார்த்தைக்கு விதியின் 4. மாந்திரீகம் வந்து 4ஆம் இடம் அறிகிறது. மாந்திரீகத்திலிருந்து 4வது விதியின் அறிகின்றது.
அடுத்தது அருள்மறை. அருள்மறைக்கு வந்து 5 எழுத்து. அந்த 5 எழுத்துக்குரிய எண் 1 5 4 1 3 இதெல்லாம் கூட்டாக 13. அதோடைய விதி என்பது 4. அப்போ அருள்மறை, அருள்மறை விதியின் 4. அப்போ அருள்மறை 4 வேதத்தை தான் அருள்மறை என்று சொல்கின்றேன். ஆனாலும் அருள்மறை, அருள்மறை, அருள்மறையோட விதியின் 4. எங்கிருந்து வந்தேனே என்ற வார்த்தைக்கு விதியின் 9. அதற்குரிய எண்கிறது 4 8 2 5 5 9 5 5 8 5 இதெல்லாம் கூட்டா 54. அதனுடைய விதி என்பது 9. எங்கிருந்து வந்தேனே என்ற வார்த்தைக்கு விதியின் 9. அங்கே போகிறேன் என்ற வார்த்தைக்கு இதில் 2 வார்த்தை வருது. அங்கே போகிறேன் என்ற வார்த்தைக்கு விதியின் 4. அதற்குரிய எண்ணில் 1 8 2 5 2 9 6 இதெல்லாம் கூட்டா 31. அதனுடைய விதி என்பது 4. அங்கே போகிறேன் என்ற வார்த்தைக்கு விதியின் 4. அடுத்தது தந்தேன். தந்தேன் என்ற வார்த்தைக்கு 4 எழுத்து. அந்த 4 எழுத்துக்குரிய விதியின் 2. அதற்குரிய எண்ணிடம் 7 5 8 6 இதெல்லாம் கூட்டா 29. அதனுடைய விதி என்பது 9 2. அப்போது தந்தேன் என்ற வார்த்தைக்கு விதியின் 2. அடுத்ததாக வந்து மாமணியே. மாமணியே என்ற வார்த்தைக்கு விதியின் 1. அதற்குரிய எண்களிடம் 8 1 7 3 இதெல்லாம் கூட்டா 19. அதனுடைய விதி என்பது 1. மாமணியே என்ற வார்த்தைக்கு விதியின் 1. அடுத்ததாக வந்து மாமலை. மாமலைக்கு வந்து விதியின் 8. மாமலைக்கு வந்து எண்களிடம் 8 1 8 இதெல்லாம் கூட்டாக 17. அதனுடைய விதி என்கிறது 8. மாமலை என்ற வார்த்தைக்கு விதியின் 8. மறுநாள். மறுநாள் என்ற வார்த்தைக்கு வந்து 4 எழுத்து. அதற்குரிய விதியின் 3. அதற்குரிய எண்கிறது 1 1 6 4 இதெல்லாம் கூட்டாக 12. அதனுடைய விதி என்பது 3. அப்போ மறுநாள் என்ற வார்த்தைக்கு விதியின் 3. அடுத்ததாக வந்து மற்றொரு. மற்றொரு என்ற வார்த்தைக்கு வந்து விதியின் 3. அதற்குரிய எண்கிறது 1 5 1 5 இதெல்லாம் கூட்டாக 12. அதனுடைய விதி என்பது 3. மற்றொரு. மற்றொரு என்ற வார்த்தைக்கு விதியின் 3. அடுத்தது வந்து வித்மகை. வித்மகைக்கு வந்து வித்மகோ. வித்மகை என்ற ஒரு வார்த்தைக்கு 4 எழுத்து. அந்த 4 எழுத்துக்குரிய எண்ணிடம் 6 4 1 2 இதெல்லாம் கூட்டாக 13. அதனுடைய விதி என்பது 4. அப்போ வித்மகை என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் 4. அடுத்தது தீமிகி. தீமிகிக்கு வந்து 3 எழுத்து. அந்த 3 எழுத்துக்குரிய எண்ணிடம் 6 1 2 இதெல்லாம் கூட்டாக 9. தீமிகி என்ற வார்த்தைக்கு விதியின் 9. அடுத்தது நிவேதனம். நிவேதனம் என்ற வார்த்தைக்கு வந்து 5 எழுத்து. அதற்குரிய விதிங்கிறது 2. அதற்குரிய எண்கிறதும் 9 6 7 9 7 இதெல்லாம் கூட்டாக 38. அதனுடைய விதி என்பது 2. அப்போ நிவேதனம் என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் 2. அடுத்தது காரியம். காரியத்துக்கு வந்து 4 எழுத்து. அந்த 4 எழுத்துக்குரிய எண்கள் 8 4 2 7 இதெல்லாம் கூட்டாக 21. அதோட விதி என்கிறது 3. காரியம் என்பது 3ஆம் இடம். காரியம்னா செத்தா கருமாதி தான் காரியம்னு சொல்லுவாங்க. வேறு எங்கன்னா யாரோ எங்கேப்பா போகிற அப்படின்னா ஒரு காரியத்துக்கு போகிறேன்பாங்க, அவ்வளோதான். அந்த 2-3 இடத்துல பயன்படக்கூடிய வார்த்தை காரியம் என்ற வார்த்தைக்கு விதியின் 3. ஏன் இப்படி என்ற வார்த்தைக்கு வந்து 6 எழுத்து. அந்த 6 எழுத்துக்குரிய விதி 4. அதற்குரிய எண்கிறது 2 6 2 6 9 6 எல்லாம் கூட்டா 31. அதோடைய விதி என்பது 4. ஆனாலும் நீ ஏன் இப்படி என்ற வார்த்தைக்கு விதி 4. கோரதாண்டவம். கோரதாண்டத்துக்கு வந்து 7 எழுத்து. அந்த 7 எழுத்துக்குரிய விதிங்கிறது 7. அதற்குரிய எண்கிறது 6 3 5 3 5 5 7 எல்லாம் 34. அது கூட்டினா 34. அது ஒரு விதி என்பது 7. அப்போ கோரத்தாண்டவம் என்ற வார்த்தைக்கு விதியின் 7. அடுத்து அந்த வாதம். வாதத்துக்கு 3 எழுத்து. அந்த 3 எழுத்துக்குரிய எண்களிடம் 3 7 7 எல்லாம் கூட்டா 17. அதோடைய விதி என்பது 8. அப்போ 8ஆம் இடம் வந்து கிரகங்கள் வந்து பலகீனம் அடைந்து விட்டால் அவர்களுக்கு வந்து வாதங்கள் தோன்றும். அதான் வாதம். வாதத்துக்கு வந்து விதியின் 8. அடுத்தா பிடிவாதம். பிடிவாதத்துக்கு வந்து 5 எழுத்து. அந்த 5 எழுத்துக்குரிய எண்கிற 1 6 3 7 7 எல்லாம் கூட்டா 24. அதோடைய விதி என்பது 6. அப்போ பிடிவாதத்துக்கு வந்து விதியின் 6. அடுத்ததாக வந்து முடக்குவாதம். முடக்குவாதத்துக்கு வந்து 7 எழுத்து. அந்த 7 எழுத்துக்குரிய விதியின் 8. அதற்குரிய எண்கிறம் 3 5 7 3 3 3 7 7 எல்லாம் கூட்டா 35. அதோடைய விதி என்பது 8. அப்போ முடக்குவாதம், வாதம் 8, முடக்குவாதம் 8. அப்போ 8ஆம் இடம் பலகீனம் அடைந்து விட்டால் அவர் வாதமும் வரலாம், முடக்குவாதமும் வரலாம். அதான் அந்த அஷ்டமாதிபதி, அந்த 8ஆம் அதிபதி ஏதோ மறைவிட சார்ந்து இருந்து விட்டால் அவர்களுக்கு வந்து வாதம், முடக்குவாதம் இதெல்லாம் ஏற்படும். ஆனால் அடுத்து வந்து பிடிவாதம், பிரதிவாதம். பிரதிவாதத்துக்கு வந்து 6 எழுத்து. அந்த 6 எழுத்துக்குரிய எண்கிறது தான் 1 3 8 3 7 7 எல்லாம் கூட்டம் 29. அதோடைய விதி என்பது 2. அப்போ பிரதிவாதத்துக்கு வந்து விதி எண் 2. ரெண்டாம் இடம் பிரதிவாதத்தை குறிக்கிறது. அடுத்தது வந்து ஆதரவு. ஆதரவுக்கு 4 எழுத்து. அந்த 4 எழுத்துக்குரிய எண்களிடம் 8 7 7 8 7 3 7 எல்லாம் கூட்டம் 25. அதோடைய விதி என்பது 7. அப்போ ஆதரவு என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் 7. அடுத்தது வயநாடு. வயநாடுக்கு வந்து 4 எழுத்து. அந்த 4 எழுத்துக்குரிய விதி எண் 2. அதற்குரிய எண்கள் தான் 5 2 6 7 எல்லாம் கூட 20. அதோடைய விதி என்பது 2. அப்போ வயநாடு, வயநாட்டுக்கு வந்து விதி எண் 2. அடுத்தது சூரல்மலை. சூரல்மலைக்கு வந்து 5 எழுத்து. அந்த 5 எழுத்துக்குரிய எண்கள் 3 3 1 1 8 எல்லாம் கூட்டா 16. அதோடைய விதி என்பது 7. சூரல்மலை, சூரல்மலையோட விதி எண் 7. அடுத்தது முண்டக்கை. முண்டக்கைக்கு வந்து 5 எழுத்து. அந்த 5 எழுத்துக்குரிய எண் 3 3 5 7 5 எல்லாம் கூட்ட 23. அதோடைய விதி என்பது 5. இப்போ முண்டக்கையோட விதியின் 5. மேப்பாடி. மேப்பாடி என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் 3. அதற்குரிய எண்கள் 2 6 7 6 எல்லாம் 21. அதோடைய விதி எண்கிறது 3. அப்போ மேப்பாடிக்கு வந்து விதி எண் 3. அடுத்தது பெயிலி பாலம். பெயிலி பாலங்கிறதுக்கு வந்து விதி எண் 4. அதற்குரிய எண்கிற 3 8 5 7 4 7 எல்லாம் கூட்டா 31. அதோடைய விதி என்பது 4. அப்போ பெயிலி பாலத்துக்கு வந்து விதி எண் 4. ஆனால் ஜாதக பலன் என்பது ஒரு வார்த்தை அடிப்படையில் சொல்லப்பட்டு வருகிறது. 12 சாணத்துக்கும் 9 கிரகத்துக்கும் 20 நட்சத்திரத்துக்கும் ஆண்டு சொல்லப்பட்ட ஒரு சோதனை படங்களை வார்த்தை அடிப்படையில் நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். நான் உருவாக்கப்பட்டதால் தான் என்னுடைய சேனல் மூலமாக நான் சொல்லிட்டு வருகின்றேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க ஐயா, எல்லாமே ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். ஹாரகர் ஜோதிடம், அரியலூர் திருஞான ஜோதிடர். நாளை சந்திப்போம். வணக்கம்.